Hi friends, welcome to S A V S Family. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பிரியாணி ரொம்ப ரொம்ப ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட உங்களுக்கு பிரியாணி செய்கிறதுல டவுட்டே இருக்காதுங்க. அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப டீட்டெயிலாக நான் சொல்லியிருக்கேன். எவ்வளோ அரிசிக்கு எவ்வளோ தண்ணி சேர்க்கணும், எவ்வளோ நிமிஷம் கறியை வேக வைக்கணும், அது மட்டும் இல்லைங்க இன்ஸ்டண்ட்டாக பிரியாணி மசாலா செஞ்சு நம்ம செய்ய போகிறோம். இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் செய்கிறப்போ மேலே இருக்க சாப்பாடு மட்டும் இல்லைங்க, அடியில் இருக்க சாப்பாடு கூட கொஞ்சம் கூட குழையாமல், சாப்பாடு ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக நம்ம போட்ட சிக்கன் கொஞ்சம் கூட உடையாமல், கொஞ்சம் கூட சாப்பாடு அடி பிடிக்காமல் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்கிறது நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். அரிசி எடுக்கிறதுக்காக ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாங்க. அதில் அரிசி அளக்கிறதுக்கு நான் இந்த மாதிரி ஒரு கிளாஸ் எடுத்துக்கிறேன். இதில் நான் ரெண்டு டம்ளர் அளவுக்கு பாசுமதி ரைஸ் அதை சேர்த்துக்கலாங்க. நான் எடுக்கிற இந்த ரெண்டு டம்ளர் அரிசி பார்த்தீங்கன்னா அரை கிலோ பாசுமதி ரைஸுங்க. இப்போ நம்ம ரெண்டு டம்ளர் அளவுக்கு அளந்துக்கலாம். கூம்பா வைக்காமல் இந்த மாதிரி மேலே தட்டி நான் சேர்த்துக்கிறேங்க. அப்போ தான் நம்ம தண்ணி அளக்கிறதுக்கு சரியாக இருக்கும். நீங்கள் கூம்பா வச்சு சேர்க்காம இதே மாதிரி தட்டி சேர்த்துக்கோங்க. இது முன்னாடியே அரிசியை நம்ம ஊற வைக்கக்கூடாதுங்க. நம்ம கரெக்டாக பிரியாணி செய்கிறதுக்கான பாத்திரத்தை அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடி ஊற வச்சா சரியாக இருக்குங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் ஊற வச்சிங்கன்னா சாப்பாடு குழஞ்சிரும். பாசுமதி ரைஸ் சீக்கிரமாக வேகக்கூடிய அரிசிங்க. ரொம்ப நேரம் ஊறிச்சுன்னா குழஞ்சிரும். அதனால் பிரியாணி செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஊற வச்சோன்னா சரியாக இருக்குங்க. இப்போ நம்ம ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்திருக்கோம். இதனால் தண்ணி ஊற்றி மூணுலேருந்து நாலு முறை ஊற வைக்கிறதுக்கு முன்னாடியே நல்லா களைஞ்சிடணுங்க. ஏன்னா இந்த அரிசியில் ஒட்டிகிட்டு இருக்க அந்த மாவெல்லாம் நம்ம களைஞ்சி எடுத்துட்டோம் அப்படின்னா தான் அரிசி நம்ம ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா பிரியாணி பொல பொலன்னு வரும். ஸோ நல்லா ஒரு முறை களைஞ்சிக்கோங்க. ஒரு த்ரீ டைம்ஸ் நல்லா களைஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், நான் நல்லா களைஞ்சி எடுத்துட்டேன். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கலாம். அதனால் அரிசி மூழ்கிற அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கலாங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ பிரியாணி செய்கிறதுக்கு நல்ல அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி குக்கர் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பாத்திரம் வேணாலும் எடுத்துக்கலாம். இதில் நூறு எம்எல் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் இந்தளவுக்கு ஜாஸ்தியாக சேர்த்தா தான் பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இதில் கால் ஸ்பூனுக்கு கம்மியாக சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் தாளிக்கிறதுக்காக ரெண்டு துண்டு பட்டை, மூணு கிராம்பு, ரெண்டு பிரிஞ்சி இலையை ரெண்டு மூணாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. தாளிக்கிறதுக்கு இந்த அளவுக்கு சேர்த்தா போதுங்க. நிறைய போட்டு தாளித்தோம் அப்படின்னா பிரியாணி நம்ம சாப்பிட்றப்போ எந்த இடத்துல பட்டையும் கிராம்பும் இருக்கோ அந்த இடத்துல மட்டும் அந்த பட்டை கிராம்போட வாசனை ஜாஸ்தியாக இருக்கும். பிரியாணியோட ஃப்ளேவரே மாறிடும். ஸோ அதுக்காக தான் நம்ம பிரியாணி மசாலா இன்ஸ்டண்ட்டாக அரைச்சி சேர்க்க போகிறோம். ஸோ அதில் எல்லாமே பட்டை கிராம்பெலாம் நம்ம சேர்த்துக்குவோம். இப்போ தாளிச்சது எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் மூணு பெரிய வெங்காயம் நீட்டு நீட்டமாக நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க.
வெங்காயம் கருத்துறக்கூடாது. கருத்துச்சுன்னா பிரியாணி வந்து கொஞ்சம் கசப்பு தன்மை ஏற்படும். ஸோ கருக்கக்கூடாது. நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த வெங்காயத்தில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா போகணுங்க. அந்தளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறணும். அப்போ தான் பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயத்தோட கலர் நல்லா மாற ஆரம்பிச்சிருச்சு. இது நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இந்த டைமில் நம்ம பிரியாணி மசாலா ரெடி பண்ணுறதுக்கு என்னென்னங்கிறத நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். இது அப்படியே அடுப்பில் இருக்கட்டுங்க. இப்போ பிரியாணி மசாலா செய்கிறதுக்கு பட்டை நம்ம பத்துலேருந்து பன்னெண்டு பட்டைக்கிட்டே எடுத்துக்கலாம். நான் இப்போ இந்த இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு பட்டை எடுத்துக்கணுங்க. அதாவது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பட்டை எடுத்துக்கணும். அதில் பாதி அளவுக்கு கிராம்பு, பாதி அளவுக்கு ஏலக்காய். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பட்டை, ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஏலக்காய், ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கிராம்பு எடுத்துக்கலாங்க. இப்போ நான் சேர்த்துருக்க கிராம்பு ஒரு பதினஞ்சு கிராம்பு கிட்டே இருக்கும். ஒரு பன்னெண்டு ஏலக்காய் கிட்டே இருக்குங்க. இதில் சின்ன துண்டாக ஒரு துண்டு அளவுக்கு ஜாதிக்காய் எடுத்துக்கலாம். ஜாதி பத்திரி ஒரு பூ எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையுமே மிக்சியில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். நீங்கள் பவுட்ரு மாதிரி அரைச்சாலும் அரைச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா தண்ணி சேர்த்து பேஸ்ட் மாதிரி நல்லா அரைச்சிக்கலாம். நல்லா நைஸாக அரைக்கணும், கொரகொரப்பாக அரைக்கக்கூடாதுங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு பாருங்கள். ஸோ இந்த அளவுக்கு வரணும் வெங்காயம். இதில் ஒரு நாலு பழுத்த தக்காளியை மீடியம் சைஸ் தக்காளியை நான் சேர்த்துக்கிறேங்க. தக்காளி இந்த அளவுக்கு சேர்த்தா சரியாக இருக்கும். ஏன்னா நம்ம தயிர் லெமன்லாம் சேர்க்க போகிறோம். ஸோ ரொம்பவும் புளிப்பாக இருந்தாலும் பிரியாணி நல்லா இருக்காது. ஸோ இந்த அளவுக்கு தக்காளி சேர்த்திங்கன்னா சரியாக இருக்குங்க. தக்காளி நல்லா வதங்கணும். அந்த தக்காளியோட ஜூஸ் நல்லா இறங்குனா தான் பிரியாணி நல்லா இருக்குங்க. ஸோ நல்லா தக்காளி மசிஞ்சு வர அளவுக்கு நல்லா ஒரு முறை வதக்கி விட்டுக்கலாம். இந்த டைமில் ஒரு ஏழு பச்சை மிளகா நான் சேர்த்துக்கிறேங்க. பிரியாணி அப்படின்னாலே பச்சை மிளகா சேர்த்தா தான் அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் பிரியாணிக்கு. மிளகாத்தூள் கம்மியாக தாங்க சேர்க்கணும். பச்சை மிளகா தான் இதுக்கு நம்ம ஜாஸ்தியாக சேர்க்கணும். ஸோ உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாவை கூடவோ கம்மியாகவோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு முறை வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் ரெண்டுலேருந்து ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் இஞ்சி எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அதே அளவுக்கு பூண்டும் சேர்த்துருக்கேங்க. அதாவது ரெண்டுமே ஈக்குவல் போர்ஷனாக இருக்கணும். ஐம்பது கிராம் இஞ்சி எடுத்திங்கன்னா ஐம்பது கிராம் பூண்டு எடுத்துக்கோங்க. அந்த அளவுக்கு எடுத்திங்கன்னா தான் சரியாக இருக்குங்க. ஸோ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகணும். அந்த அளவுக்கு நல்லா ஒரு முறை வதக்கி விட்டுக்கலாம். பிரியாணிக்கு நல்லா இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டாதாங்க பிரியாணி நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வதக்கி விட்டுட்டோம். இதுலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா தழை சேர்த்துக்கலாம். புதினா தலையை அப்படியே சேர்க்காம கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழை சேர்த்துக்கலாங்க. புதினா தலையை முழுசாக சேர்க்காம இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. முழுசாக சேர்த்திங்கன்னா அங்கங்கே அப்படியே தலையாக இருக்கும், எடுத்து அப்படியே ஓரமாக வச்சுருவாங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்தோம் அப்படின்னா நல்லா வதங்கிரும். இதில் நூறு எம்எல் அளவுக்கு புளிக்காத தயிராக சேர்த்துக்கலாங்க. அது எல்லாத்தையுமே நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தயிர் புளிக்கக்கூடாதுங்க. ஏன்னா இதில் நம்ம தக்காளி சேர்த்துருக்கோம், லெமன் சேர்க்க போகிறோம், தயிரும் சேர்க்கறதுனால ரொம்ப புளிப்புத்தன்மை ஜாஸ்தியாகிடும். அதே மாதிரி ஒவ்வொரு பொருளும் போடுறப்போ நல்லா கிளறி விட்டு ஒவ்வொரு பொருளுக்கும் இடைவெளி விட்டு விட்டு அடுத்தடுத்த பொருள் நம்ம சேர்க்கணுங்க. இதில் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. நம்ம ஏற்கனவே ஏழு பச்சை மிளகா சேர்த்துருக்கோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இந்த தூள் எல்லாத்தையுமே நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா ஒரு முறை கிளறி விட்டுக்கோங்க. இதில் முக்கால் கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்து மஞ்சத்தூள் போட்டு நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அரை கிலோ அரிசி எடுத்திருக்கோம். ஸோ அரை கிலோவுக்கு மேலே நம்ம கறி சேர்க்குறப்போ பிரியாணி நல்லா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. நீங்கள் அரை கிலோ சேர்க்குற மாதிரி இருந்தாலும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சிக்கனை இந்த மசாலாவில் நம்ம சேர்த்துக்கலாங்க. இந்த மசாலாவில் சிக்கன் நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மசாலாலே சிக்கன் நல்லா வேகணுங்க. அப்போ தான் பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். கறி சாப்பிட்றப்போ அதோட மசாலாலாம் உள்ளார இறங்கி நல்லா டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த டைமில் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருந்த பிரியாணி மசாலாவை இது கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பட்டைக்கிராம்பை வெறுமனே தாளிக்கிறப்ப சேர்க்குறத விட இந்த மாதிரி மசாலாவை அரைச்சி நம்ம சேர்க்குறப்போ இதோட ஃப்ளேவர் பிரியாணியில் இறங்கி நல்லா பிரியாணி நல்லா கமகமன்னு வாசனையாக இருக்குங்க. அது மட்டும் இல்லை, தாளிக்கிறதுக்கு சேர்த்தோம்னா அதை அப்படியே எடுத்து ஒரு ஓரமாக வச்சுருவாங்க. இந்த மாதிரி செய்கிறப்ப பிரியாணி வாசனையும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். இப்போ இந்த பிரியாணி மசாலா சிக்கனில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு இதில் ஒரு கல் அளவுக்கு நம்ம கூட தாங்க சேர்க்கணும் உப்பு. அப்போ தான் நம்ம தம் போட்டதுக்கப்புறமா பிரியாணி சாப்பிட்றப்போ சரியான அளவில் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா கறியிலலாம் உப்பு ஏறாமல் அப்படியே உப்பு சப்பு இல்லாமல் சப்புன்னு இருக்குங்க. இப்போ எல்லாத்தையுமே நல்லா ஒரு முறை கிளறி விட்டாச்சு. நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இதில் இருக்க தண்ணியே போதுமானது. இப்போ சிக்கன் வேக வேக இதுலேருந்து தண்ணி விட ஆரம்பிச்சிரும். ஸோ இதில் இருக்க தண்ணி போதும். தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்க வேண்டாம். ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் நல்லா வேகட்டுங்க. இப்போ மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். நம்ம இந்த எண்ணெயிலே வேகிறதுனால கறியும் சீக்கிரமாக வெந்துடும். இப்போ பாருங்கள், ஒரு ஏழு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். கறி நல்லா அரைப்பதம் அளவுக்கு வெந்திருக்குது. ரொம்ப வெந்துடக்கூடாது.
ஏன்னா பிரியாணி செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளார பார்த்திங்கன்னா ரொம்ப வெந்தது அப்படின்னா கறி உடைய ஆரம்பிச்சிரும். ஸோ இப்போ வந்து அரை பதம் அளவுக்கு தாங்க கறி வெந்திருக்கணும். இதை நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த டைமில் நம்ம தண்ணி சேர்த்துக்க போகிறோம். எந்த டம்ளரில் நான் அரிசி அளந்தேனோ அதே டம்ளரில் நான் தண்ணி அளந்து சேர்த்துக்க போகிறேன். ரெண்டு டம்ளர் அரிசி சேர்த்துருக்கேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி, ரெண்டு டம்ளர் சேர்த்துருக்கேன் அரிசி. ஸோ மூணு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன், சரியாக இருக்கும். இதுக்கு மேலே சேர்த்துறாதீங்க. இந்த அளவுக்கு சேர்த்திங்கன்னா பிரியாணி நல்லா பொல பொலன்னு குழையாமல் நல்லா உதிரி உதிரியாக வருங்க. இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் நல்லா ஒரு முறை எடுத்து விட்டு நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ அரிசி போடுறதுக்கு முன்னாடி தண்ணி நல்லா கொதி வரணும். அதுக்காக மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதி வர அளவுக்கு வேக வச்சுக்கலாம். ஸோ ஏற்கனவே வந்து சிக்கன் பாதி அளவுக்கு வெந்திருக்கு. இதில் வந்து ஒரு கால் பகுதி அளவுக்கு சிக்கன் வெந்துடும். ஸோ முக்கால் பதம் அளவுக்கு சிக்கன் வெந்துடும். இப்போ நான் உங்களுக்கு ஒரு பீஸ் எடுத்து நசுக்கி காமிக்கிறேன் பாருங்கள். கை வச்ச உடனே உடையக்கூடாது கறி. ஸோ அப்போ தான் பிரியாணியில் கறி உடையாமல் துண்டு துண்டு அப்படியே இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு இருக்கணும். ஸோ இது வந்து முக்கால் பதம் வெந்த ஒரு சிக்கன் இந்த அளவுக்கு தான் இருக்கும். ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நாம் இப்போ அரிசி சேர்த்துக்கலாம். இப்போ பாசுமதி ரைஸ் நம்ம ஊற வச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அது தண்ணி கொஞ்சம் கூட இல்லாமல் நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. இப்போ பாசுமதி ரைஸை இதில் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. தண்ணி இருந்ததுனா தான் அந்த பிரியாணியில் அந்த சலசலப்பாக ஒரு மாதிரியாக இருக்கும், தண்ணி விட்ட மாதிரி. அதனால் தண்ணி கொஞ்சம் கூட இல்லாமல் நல்லா வடிச்சிட்டதுக்கப்புறமா அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்ததுக்கப்புறமா நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாங்க. இப்போ அரிசியும் தண்ணி சேர்ந்து நல்லா கொதி வரட்டுங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் அரை மூடி எலுமிச்சம்பழம் சாறு இதோடு நம்ம சேர்த்துக்கலாம். எலுமிச்சை சாறு சேர்த்ததுக்கப்புறமா நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ அரிசி வேகணும், கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். நம்ம சேர்த்துருக்க தண்ணி அளவுக்கு சரியாக இருக்கும் அரிசி வேகிறதுக்கு. இப்போ பாருங்கள், அரிசியும் நல்லா முக்கால் பதம் அளவுக்கு வெந்திருக்கு. இந்த டைமில் நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்க்கலாம். இது வரைக்கும் நம்ம நெய் சேர்க்கலை, இப்போ தான் சேர்க்குறோம். ஸோ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் சேர்த்ததுக்கப்புறமா அப்படியே அடியில் இருக்க அரிசியை மேலாப்பில் அப்படி அள்ளி அள்ளி சேர்க்கணுங்க. ரொம்ப வேகமாக கிளறக்கூடாது. அப்படியே அடியில் இருக்க அரிசியை மேலே இப்படி எடுத்து போடுற மாதிரி மட்டும் கிளறி விடுங்க. இப்போ தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆக ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். அரிசி நல்லா வெந்திருக்கு, முக்கால் பதம் வெந்திருக்கு அரிசி. இதுதான் நம்ம தம் போடுறதுக்கு சரியான டைம். இந்த டைமில் மேலாப்பில் இந்த மாதிரி கரண்டி வச்சு நம்ம சரி பண்ணி விட்டுக்கலாம் சாப்பாடை.
இதில் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் சேர்த்ததுக்கப்புறம் கிளற வேண்டியதில்லை. மேலே ஊற்றுற நெய் அதுவாகவே கீழே இறங்கி அடி வரைக்கும் போயிடுங்க. இந்த மாதிரி தம் போடுறதுக்கு முன்னாடி நெய் சேர்க்குறப்போ டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், சாப்பாடு ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் வரும். நாம் யூஸ் பண்ணாத தோசைக்கல் இருந்ததுன்னா அதை அடுப்பு மேலே வச்சுக்கோங்க. அடுப்பை இந்த டைமில் ஆனில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம பிரியாணி பாத்திரத்தை எடுத்து அது மேலே வச்சுட்டு மூடி போட்டு வெயிட்டுக்காக நம்ம இடிக்கிற கல் இருக்கு இல்லையா, இஞ்சி பூண்டெல்லாம் நசுக்குவோம்ல, அந்த கல்லை இது மேலே வச்சிடலாம். அப்படி இல்லைன்னா நல்லா கொதிக்கிற தண்ணியை ஒரு பாத்திரத்தில் வச்சு மேலே வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி தம் போட்டோம்னா பிரியாணி நல்லா சீக்கிரமாக தம் ஆகிடும். இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பிரியாணி தம் போட்டால் சரியாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு தோசைக்கல் சூடு ஏறுறப்போ ஆனில் வைங்க, அதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ அந்த தோசைக்கல்லேருந்து பிரியாணி பாத்திரத்தை எடுத்துடணும். அதுக்கப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம பிரியாணியை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம பிரியாணி பாத்திரத்தை ஓப்பன் பண்ணிடலாம். பிரியாணி பாருங்கள், கொஞ்சம் கூட குழையாமல் ரொம்ப ரொம்ப சூப்பராக நம்மளுக்கு பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. பிகினர்ஸாக இருந்தால் கூட நான் சொல்கிற இந்த ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு ட்ரையிலே ரொம்ப ரொம்ப டேஸ்டியான பிரியாணி நீங்கள் செஞ்சிடலாங்க. ஒரு பர்ஃபெக்டான பிரியாணி அப்படின்னா நம்மளுக்கு அரிசியும் குழையக்கூடாது, அதே நேரத்தில் நம்ம போட்ட பீஸும் உடையாமல் அப்படியே இருக்கணும். ஸோ இப்போ பாருங்கள், நம்மளோட பிரியாணியில் அரிசியும் குழையாமல் இருக்குது, கறியும் உடையாமல் பீஸ் பீஸாக அப்படியே இருக்குது. இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். மேலே இருக்க பிரியாணி மட்டும் இல்லைங்க, அடியில் இருக்க பிரியாணியும் கொஞ்சம் கூட குழையாமல் அதே மாதிரி பிரியாணி அடி பிடிக்காமல் இந்த மாதிரி உதிரி உதிரியாக வரணும்னா நான் சொல்கிற இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்களும் செய்யுங்க. ஒரு முறை செஞ்சு பாருங்கள், வீட்டில் டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். ஏன்னா நம்ம இன்ஸ்டண்ட்டாக பிரியாணி மசாலா அரைச்சி சேர்த்து செஞ்சுருக்கோம் இல்லையா, அதனால் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். வீட்டில் இருக்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எப்போ செஞ்சாலும் பிரியாணி டேஸ்ட்டாகவே இல்லையே, குழஞ்சி போயிடுது, கறியெல்லாம் உடஞ்சிடுது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி செய்யுங்க. ஃபஸ்ட்டு ட்ரையில் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக வந்துடும். அது மட்டும் இல்லைங்க, ஒரு முறை செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் இருக்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான மணமான பாசுமதி ரைஸ் சிக்கன் பிரியாணி பரிமாறுறதுக்கு ரெடியாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். திரும்ப உங்களை நான் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்த எல்லா நண்பர்களுக்கும் ரொம்ப நன்றி.